2026ஆம் ஆண்டில் பிரதமர் அலுவலகத்தில் பணிகளை ஆரம்பிக்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. பிரதமரின் செயலாளர் பிரதீப் சப்புதந்திரியும் இதில் இணைந்திருந்தார். அரச சேவை உறுதிமொழி எடுத்த பின்னர் பிரதமர் பணியாளர்கள் மத்தியில் உரையாற்றினார். முன்னைய காலங்களை விட அதிக மக்கள் நம்பிக்கையை வென்றெடுத்த நிறுவனமாக பிரதமர் செயலகம் மாறியுள்ளதாக இங்கு சுட்டிக்காட்டினார். கடந்த வருடத்தைப் போன்று புதிய வருடத்திலும் சவால்களுக்கு வலுவாக முகம் கொடுக்க முடியும் என்றும் பிரதமர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பொது நிர்வாக, உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் புத்தாண்டில் அரச சேவை உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வு அமைச்சர் சந்தன அபேரத்ன, பிரதி அமைச்சர் ருவான் செனரத் ஆகியோர் தலைமையில் இடம்பெற்றது. அரசாங்கம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அரச சேவை தொடர்பில் நம்பிக்கை கொள்வதாக புத்தாண்டில் சுகாதார அமைச்சில் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி, அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜாசிங்க உள்ளிட்ட பலர் இதில் இணைந்திருந்தனர். பிறந்துள்ள 2026ஆம் ஆண்டில் ஊடகத்துறை அமைச்சில் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு பிரதி அமைச்சர் கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன தலைமையில் இடம்பெற்றது.
දැන් මල් පහන් පූජා කිරීමේ අවස්ථාවට එකතු වන මොහොත අපි අතර.
சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் ஊழியர்கள் புத்தாண்டில் இன்று கடமைகளை ஆரம்பித்தனர். விக்ரமசிங்கபுர தலைமை அலுவலக வளாகத்தில் சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் தலைவர் பிரியந்த வெதமுல்ல தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. தேசிய கொடியை தலைவர் பிரியந்த வெதமுல்லவும் ஊடக வலையமைப்பின் கொடியை பணிப்பாளர் சபை உறுப்பினர் JKA கெலும் அவர்களும் லக்ஹண்ட கொடியை பணிப்பாளர் சபை உறுப்பினர் MZ Salim அவர்களும் ஏற்றி வைத்தனர். நாட்டுக்காக உயிர் நீத்த மற்றும் இயற்கை அனர்த்தங்களினால் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் புத்தாண்டில் அரச சேவை உறுதிமொழி எடுக்கும் நடவடிக்கை இடம்பெற்றது. பொது முகாமையாளர் திருமதி சஞ்சீவனி ஆப்பா மற்றும் பிரதி பொது முகாமையாளர்கள், முகாமைத்துவத்தினர் மற்றும் ஊழியர்கள் என பலர் இந்த சந்தர்ப்பத்தில் இணைந்திருந்தனர். வீடமைப்பு மற்றும் நீர்வழங்கல் அமைச்சு புத்தாண்டில் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு அமைச்சர் சுசில் ரணசிங்க தலைமையில் இடம்பெற்றது. பிரதி அமைச்சர் TB சரத்தும் ஊழியர்களும் இதில் இணைந்திருந்தனர். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் ஊழியர்கள் புத்தாண்டில் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தலைமையில் இடம்பெற்றது. மீன்பிடித்துறையின் மாற்றத்துக்கான வருடம் பிறந்துள்ளதாக பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார். மீனவ சமூகத்திற்கு சௌபாக்கிய மற்றும் கௌரவத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவதே அரசாங்கத்தின் இலக்கென மீன்பிடி அமைச்சில் இடம்பெற்ற புத்தாண்டில் கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வின் போது பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அரச தகவல் திணைக்களத்தின் ஊழியர்கள் புத்தாண்டில் கடமைகளை ஆரம்பித்தனர். பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார தலைமையில் ஊழியர்களின் பங்கேற்புடன் நிகழ்வு இடம்பெற்றது.